சந்தியா ராகம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புவனேஸ்வரி போட்ட திட்டப்படி சீனுவை குடிக்க வச்சிடுறாங்க. சீனு ரொம்ப போதை மீறி போயிடுறாங்க. அப்போ மாயா சீனு பார்ல இருக்கிற விஷயம் தெரிஞ்சதும் அங்கே பார்க்கே போய் சீனுவை கையோட கூட்டிகிட்டு வந்து வீட்டில் படுக்க வைக்கிறாங்க. ஜானகி வந்து பார்த்துக்கிறாங்க. என்ன மாயா சீனு குடிச்சிருக்கிறானாங்கிறாங்க. ஆமாம் பெருமா, அதெல்லாம் அப்புறம் வந்து சொல்கிறேன், இவனை முதல்ல படுக்க வச்சுட்டு வரேன்னு கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சுட்டு வராங்க. சீனு இப்போ தானே குடிச்சு பழகிருக்கான், அதை நிறுத்தறதுக்கு ஒரு மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கடையோட பேரை சொல்கிறாங்க. மாயாவும் அந்த கடைக்கு போய் குடிக்கிற பழக்கத்தை நிறுத்தறதுக்கு மருந்து இருக்குமான்னு கேட்கவும் இருக்குதுன்னு கொடுக்குறாங்க. இதை மகாலிங்கம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருந்துட்டு உடனே புவனேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. புவனேஸ்வரி வேறொரு திட்டம் போட்டு கொடுக்குறாங்க. இதை பாரு, அவள் வாங்கிட்டு வர மருந்தை மாயா தான் சரக்கு வாங்கி கொடுத்து சீனுவை குடிக்க வச்சிருக்கா அப்படின்னு குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்குனதே மாயாதான்னு வீட்டில் எல்லாரையும் நம்பவேங்கிறாங்க. மகாலிங்கமும் மாயா போனதை பார்த்துட்டே இருந்து அவங்க வாங்கிட்டு வர மருந்தை மாற்றி வைக்கிறது எப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஆட்டோவில் அவசரமாக போய்கிட்டு இருக்கிறாங்க மாயா. போய் மருந்தை வாங்கிக்கிட்டு திரும்பி வரும்போது மகாலிங்கம் போட்ட திட்டப்படி சின்ன ஆக்சிடென்ட் ஆகுது. மாயா அப்பங்க மருந்தை வச்சுட்டு இறங்கி போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து இதை சரக்கா மாற்றி வச்சிடுறாரு மகாலிங்கம்.
அப்பாடா.
எப்படியோ நாம நினைச்சபடி நடந்துருச்சு, இப்போ மருந்துக்கு பதிலாக இந்த சரக்கு தான் கொண்டு போக போறா மாயா அப்படின்னு நினைச்சிட்டு மகாலிங்கம் உடனே பத்மா கிட்ட இந்த தகவலை சொல்லிட்டா அவ ஊதி பெருசாக்கிடுவான்னு உடனே மகாலிங்கம் போன் அடிக்கிறாங்க.
பத்
அங்கே பத்மா தான் ஃபோன் அட்டன் பண்றாங்க. எங்க இந்த மாயா என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறா தெரியுங்களா? நேற்று பாருக்கு சீனுவையே கூட்டிட்டு வந்துட்டா, நல்லா குடிக்க வச்சு கூட்டிட்டு போயிருக்கா, இப்போ திரும்பவும் பாட்டில் பாட்டிலாக வாங்கிட்டு போறாளுங்கன்னு சொல்றாங்க. இதை கேட்ட பத்மா, என்னங்க சொல்றீங்க, உண்மையை தான் சொல்றீங்களான்னு கேட்குறாங்க. அட நான் எங்க போய் சொல்ல போறேன், இப்போ மாயா வந்தானா நீங்களே வேணா பாருங்கிறாங்க மகாலிங்கம். மாப்பிள்ளைய குடிகாரனா மாத்திக்கிட்டு இருக்கிறாளுங்க மாயா, போய் எப்படியாவது பார்த்து தடுத்து நிறுத்துங்க அந்த மகாலிங்கம் ரொம்ப அக்கறையோடு சொல்றாங்க. இதை கேட்ட பத்மா உண்மைன்னு நம்பிட்டு பார்க்க போறாங்க. மகாலிங்கம் பத்மா கிட்ட பேசி முடிச்சதும் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ போய் அந்த பத்மா சீனுவோட ரூம்ல போய் பாப்பா. இந்த சீனு நல்லா தண்ணி போட்டு போதையில் இருப்பான். இப்போ மாயாவும் கையோட பாட்டிலோட வருவா. சீனு குடிகாரனா கிடக்கிறத பார்த்த பத்மா மாயா மேல கோவப்படுவா. மாயா திரும்பவும் சரக்கு பாட்டிலோட போய் நிற்கிறத பார்த்தா இன்னும் கோவப்பட்டு முதல்ல மாயாவை வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு சொல்லுவா. ரகுராம் உடனே முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம பொண்ணுக்கும் சீனுவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதான்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க மகாலிங்கம். மகாலிங்கம் சொன்ன மாதிரியே பத்மா சீனுவை பார்க்க போறாங்க. அங்கே ஜானகி இருக்காங்க. என்ன வேணும் பத்மான்னு கேட்கவும் நான் சீனுவை பார்க்கணுங்கிறாங்க. அவன் இப்போ தானே வேலையிலேருந்து வந்து நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறான், அவன் எதுக்கு இப்போ பார்க்குறேன், என்ன நீ என்னோட பையனை பார்க்கறக்கு நீங்கள் தடுக்கிறீங்க, தள்ளிக்கோங்க, நான் போய் பார்க்கணுங்கிறாங்க பத்மா. பத்மா போய் பார்க்கும்போது சீனு வளர்கிட்டே இருக்கிறாங்க. அட சீனு, டே ஏன்டா இப்படி குடிச்சிட்டு வந்து கிடக்குற அப்படின்னு சொல்லி எழுப்பி கோர வைக்கிறாங்க. சீனு என்னம்மா மாயா எங்க, எனக்கு சரக்கு வாங்கிட்டு வந்துட்டாளாங்கிறாங்க. இதை கேட்டதும் பத்மா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்ற, வாங்கிட்டு வர போயிருக்கிறாளா, அப்போ உன்னை முழுசா குடிகாரனாக்குறாளா, இன்னைக்கு அவளை நான் சும்மா விட மாட்டேன், முதல்ல வாடா அப்படின்னு வலுக்கட்டாயமா சீனுவை எழுப்பி இழுத்துக்கிட்டு வராங்க. அம்மா சொன்னா கேளுமா, வேண்டாமா வேண்டாமாங்கிறாங்க சீனு. அப்போ ஜானகியும் தடுக்கிறாங்க. இதை பாரு பத்மா, இப்பெல்லாம் இங்கேயும் கூட்டிட்டு போகாத, அவனுக்கு போதை தெளிட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாங்கிறாங்க. உங்க தங்கச்சி பொண்ணு என் பையனை எந்த அளவுக்கு குடிகாரனா கேட்டா பாத்தீங்களாங்கிறாங்க. ஐயோ பத்மா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு, நீ உள்ள கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் கம்மன் இருங்க, நான் எங்க அண்ணங்கிட்ட பேசிக்கிறேங்கிறாங்க பத்மா. பத்மா எல்லார்ட்டையும் கூப்பிட்டு வர்றாங்க. அங்க ரகுராம், சிவராமன், மணிவண்ணன் எல்லாருமே வந்துடுறாங்க.
டேய் பத்மா, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படி தள்ளாடிக்கிட்டு நிற்கிறான்னு கேட்குறாங்க மணிவண்ணன். உங்க மருமக என் பிள்ளைய எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறா பாருங்கிறாங்க மணிவண்ணன். டேய் உனக்கு என்னாச்சுடா அப்படின்னு கிட்ட போறாங்க. அட சரக்கு நான் தடிக்குது, சரக்கு அடிச்சிருக்கிறான்னு சொல்லி ரெண்டு அடி வைக்கிறாங்க. சிவராமனும் வந்து முகந்து பாக்குறாங்க. டேய் என்னடா இந்த குடிப்பழக்கம் உனக்கு எப்ப இருந்துடா வந்தது, ஏன்டா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, எப்படிடா இந்த பழக்கம் வந்ததுன்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது மாமா உங்ககிட்ட சரக்கு இருக்குதான்னு கேட்குறாங்க சீனு. இதை கேட்டதும் எல்லாரும் வாய் மேல கை வைக்கிறாங்க. என்னது மாமாவை பார்த்து பயந்து இருக்கிறவன் அவர்கிட்டயே இன்னைக்கு சரக்கு இருக்கான்னு கேட்கறானே, எந்த அளவுக்கு இந்த மாயா மாட்டி வச்சுட்டான்னு பத்மா மாயாவை திட்டி தீக்குறாங்க. சீனு போதையில வளர்றாங்க. மாமா கவலைப்படாதீங்க, தானா வீட்டுக்கு வந்துருவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்வதி ரகுராம் கிட்ட சொல்றாங்க, மாமா அப்போ அன்னைக்கு புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் உண்மைதான் போல இருக்கு, இவன் போதையில போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான்னு சொன்னாங்கல்ல, அதெல்லாம் அது எல்லாமே உண்மைதான்னு பார்வதி சொல்றாங்க. ரகுராம் நினைச்சு பார்த்து கோவப்படுறாங்க. ஆமாடா நீ எல்லாம் இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி நான் புவனேஸ்வரி வீட்டுல போய் சண்டை போட்டு வந்தேன், அந்த புவனேஸ்வரி சொன்னதை உண்மையை கேட்டீடா அப்படின்னு சொல்லி ரகுராம அடிக்கிறதுக்கு போறாங்க. பத்மா தடுக்கிறாங்க. அண்ணே இவன் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் யார் தெரியுமா, அந்த மாயா தான். ஏ பத்மா அறிவோடு தான் பேசுறியா, இவன் குடிக்கிறதுக்கு மாயா என்னடி பண்ணுவான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, இவன் இப்படி குடிச்சிட்டு வந்து நிற்கிறதுக்கு காரணமே அந்த மாயா தான். மாயா வாங்கிட்டு வந்து கொடுத்து கொடுத்து இவனை குடிக்க வச்சிருக்கான்னு சொல்றாங்க. அடி போடி உளறிக்கிட்டு இருக்காதா, மாயா போய் இப்படி வாங்கி கொடுத்து குடிக்க வைப்பாளா, நீயும் பேசுற வருங்கிறாங்க மணிவண்ணன். ஆமா நான் எல்லாம் உளரல, நான் உண்மையை தான் சொல்றேன். இப்போ கூட அந்த கருமத்தை வாங்குறதுக்கு தான் அவ போயிருக்கான்னு சொல்றாங்க. ஐயோ பத்மா ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, நான் சொல்றதை கேளுங்கிறாங்க ஜானகி. அண்ணி நீங்க முதல்ல பேசாதீங்க, உங்க தங்கச்சி பிள்ளைய காப்பாத்துறதுக்காகத்தானே நீங்க பேசுவீங்க, என் பையனோட வாழ்க்கையே அவ அழிச்சுக்கிட்டு இருக்கா, இப்படியே போனா இவன் உயிரையே எடுத்துருவா தெரியுமா. பத்மா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு, சீனி இப்படியே குடிச்சிட்டு இருக்கிறான்னு சொல்லித்தான் இப்ப மாயா இதை நிறுத்தறதுக்கு மருந்து வாங்கியார் போயிருக்கான்னு சொல்றாங்க ஜானகி. அண்ணே நீங்க சொல்ற கதையெல்லாம் போதும், இத்தனை நாளா என் பையனுக்கு குடிப்பழக்கமே கிடையாது, ஆனா இப்ப எப்படி இன்னைக்கு புதுசா என் பையனுக்கு குடிப்பழக்கம் வந்தது, இப்படி குடிக்க வச்சு பழக்கினதே அவதான்.
இவனை
சி அவெல்லாம் ஒரு பொண்ணா, அவளுக்கு எங்க இதெல்லாம் கெட்ட பழக்கம்னு தெரிய போகுது, அவளே வெளிநாட்டுல இருந்து வந்தவ தானே, அதனால இது தப்பு இல்லைன்னு நினைச்சிருப்பாங்கிறாங்க பார்வதி.
அணி
சாரு இடையில பூந்து சொல்றாங்க, ஆமாமா ஃபாரின்லேருந்து வந்தவளுக்கு இது சாதாரணமா இருக்கலாம், அதனாலதான் சீனு மாமாவை குடிக்க வச்சிருக்கான்னு சொல்றாங்க சாரு. பத்மா நான் சொல்றதை கேளு, சீனுக்காக அவ மருந்து வாங்க தான் போயிருக்கான்னு சொல்றாங்க ஜானகி. அன்னி போது நிறுத்துங்க, நீங்க சொல்றதை நம்பருக்கு நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. அண்ணே நீங்களே சொல்லுங்க, இந்த மாயா என் பிள்ளை என்ன பண்ணி வச்சிருக்கா பாருங்க, இதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு கேக்குறாங்க பத்மா. மாயா குடிப்பழக்கத்தை நிறுத்துற மருந்து வாங்கிட்டு வந்ததா கையில வச்சிருக்கிறாங்க. இங்க பத்மா பார்த்ததும் வாடி வா, உனக்காகத்தான் எல்லாரும் காத்துட்டு இருக்கோம், பிள்ளைய இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டியேன்னு கேக்குறாங்க பத்மா.
என்
அத்தே அப்படியெல்லாம் இல்லை, நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சீனு மாயா நீ வந்துட்டியா, எனக்கு சரக்கு வாங்கிட்டு வந்தியான்னு கேக்குறாங்க. சீனு மாயா கிட்ட கேட்டதும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் இதெல்லாம் உண்மைதான்னு பாக்குறாங்க. வாங்கிட்டு வந்துட்டியா, குடு, நான் இப்பவே குடிக்கணும்னு சீனு கேக்குறாங்க. மணிவண்ணன் என்ன மாயா இது, இவன் என்ன இப்படி கேட்டுட்டு இருக்கிறாங்கிறாங்க. இல்ல மாமா இதை பத்தி நான் உங்ககிட்ட எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலான்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். பார்வதி மாயா கிட்ட கேட்குறாங்க, என்னென்னு சொல்லலான்னு இருந்தா, இந்த கருமத்தை வாங்கி கொடுத்து இவனை நான் கெடுக்கிறேன்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலான்னு இருந்தியான்னு கேட்குறாங்க. ஐயோ சித்தி அப்படியெல்லாம் இல்லை, கொஞ்ச நாளாவே குடிக்க ஆரம்பிச்சிட்டான், அதை நிறுத்துறதுக்காகத்தான் நான் இப்போ மருந்து வாங்குறதுக்கு போனேன்.
ஏய் நீ நல்லா நடிக்கிறடி, அதான் சீனுவே கேட்குறானே, நீ வாங்கிட்டு வந்ததை குடுன்னு.
ஐயோ
இல்லை அவன் வெளியில வரக்கூடாதுங்கிறக்காகத்தான் நான் அப்படி சொல்லிட்டு போனேங்கிறாங்க மாயா. அடிச்சு வாயை மூடு, திறந்தாவே பொய்.
வாய
இப்போ அந்த பையில என்னடை வச்சிருக்க? அந்த கருமத்தை வாங்கிட்டு வந்து என் பையனுக்கு கொடுக்கறதுக்கு தானே போனேன், இங்கே அதை காட்டு அப்படின்னு சொல்லி அந்த பையன் பொடுங்கினதும் அப்படி தூக்கி விசிறி உடைச்சு எறிகிறாங்க. அதுல இருந்து சரக்கு பாட்டெலாம் விழுது. ஐயோ சரக்கு கொட்டிருச்சேங்கிறாங்க சீனு. ஏண்டி இந்த கருமத்தை வாங்குறதுக்கு தான் நீ போனியா, இதை தான் மருந்துன்னு சொன்னியான்னு கேட்குறாங்க பத்மா.
இது எப்படி
மாறுச்சுன்னு எனக்கு தெரியல, நான் மருந்து தான் வாங்கிட்டு வர போனேங்கிறாங்க மாயா. எல்லாத்தையும் நம்ப வைக்கிறதுக்கு என்னென்ன பேசிட்டு இருக்கிறா பாருங்க. மருந்து எப்படி சாராயமா மாறுச்சு? நீ ஒரு நாட்டில் இருந்த அங்கே எல்லாரும் குடிச்சுக்கிட்டு தெரிவாங்க, அதை கற்றுக்கிட்டு வந்து என் பையனுக்கு கற்றுக் கொடுக்குறியா? அத்தை நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை, மருந்து தான் வாங்கிட்டு வர போனேங்கிறாங்க மாயா.
ஏண்டி
நீ இந்த மாதிரி பாட்டில் வாங்கிட்டு வந்து ஊற்றி ஊற்றி கொடுத்து உன் பேச்சை கேட்குற மாதிரி பண்ணிட்டியடி, என் பையனை குடிக்க வச்சு பழக்கி கெடுத்து வச்சுட்டியடின்னு திட்டுறாங்க பத்மா.
இப்படி
பத்மா நிஜமாலுமே மாயா மருந்து வாங்க தான் போனா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனாங்கிறாங்க ஜானகி.
சேச்சா
இந்த மருந்து மருந்துங்கிறாங்க, இந்த சரக்கு என்ன நாத்த நாறுதுங்கிறாங்க பார்வதி.
அண்ணே
இந்த மாயா என்னெல்லாம் வேலை பார்த்துட்டு இருக்கிறா நீங்களே பார்த்தீங்கல்ல. வீட்டுக்குள்ள குடும்பத்துக்கு அந்த பொண்ணு இப்படியா பண்ணுவா?
என்
பையனுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து பழக்கி இப்படி குடிகாரனாக்கிட்டாலன்னு நீங்க இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும்னு நிக்கிறாங்க பத்மா. பெரியப்பா நான் சொல்றதெல்லாம் உண்மை, என் பேச்சை நம்புங்கன்னு கேக்குறாங்க மாயா. ஆமாங்க மாயா சொல்றதெல்லாம் உண்மை, மாயா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான்னு சொல்றாங்க ஜானகி.
அண்ணே
நீங்க எப்ப பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, அவனாலதான் உங்க பிள்ளையும் வீட்டை விட்டு வெளியே போனா, இப்ப என் பிள்ளையும் குடிகாரனாக்கி அண்ணனை கோவப்படுத்தி இப்ப என் பையனையும் வெளியே போகிறதுக்கு தான் இவ இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கா.
முழுசா
இவ இந்த வீட்டுக்கு வந்ததே இந்த குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான், அதைத்தான் இப்ப அவ செஞ்சுக்கிட்டு இருக்கிறான்னு சொல்றாங்க பார்வதி.
மாயா
சீனு எவ்வளவு நல்லவரா இருந்தாரு, இப்ப அவரோட பேரை கெடுத்துட்டியேங்கிறாங்க சாரு. அண்ணே என் பையனை முழு நேரமும் குடிக்க வச்சு சீக்கிரம் கொன்னுடுவா போல இருக்கே.
ஏ பத்மா
இவன் குடிச்சிட்டு வந்ததுக்கு மாயா என்ன பண்ணுவா? மாயா எதுக்கு குத்தம் சொல்லிட்டு இருக்க, இவனை ஏதாவது சொல்லுங்கிறாங்க மணிவண்ணன். சும்மா இருங்க, பையன் நல்லவனா தான் இருந்தா, அவனை குடிக்க வச்சதே இவ தான்.
என்
இப்பவும் இவ சொல்றதையெல்லாம் நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்களா? நம்பவே கூடாது. அண்ணே இங்க பாருங்கண்ணே, இவன் இனிமே இந்த வீட்டுல இருக்கவே கூடாதுங்கண்ணே. இப்பவே இவளை இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே அனுப்புங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பத்மா. மாயா கெஞ்சுறாங்க, இல்ல பெரியப்பா நான் சொல்றதுதான் உண்மைங்கிறாங்க. ஏய் வாயை மூடிடி, என்ன நாடகமா நடிக்கிற? கோவில் மாதிரி இருந்த இந்த வீட்டுக்குள்ள இந்த கருமத்தை கொண்டு வந்து எப்படி நார் அடிச்சிட்டா பாருங்க. இவளை இன்னமும் நல்லவன்னு நம்பாதீங்கண்ணே, இதுக்கு மேல இவ இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லவும் ரகுராம் சிவராமனை கூப்பிட்டு நாளைக்கு இவ அப்பா கிஷோர் இங்க வரணுங்கிறாங்க.
மாயாவோட
அப்பனை போன் பண்ணி வர சொல்லு, நான் அவர்கிட்ட பேசணும். சரிங்கண்ணே நான் வர சொல்றேங்கிறாங்க சிவராமன்.
எங்க
இப்ப எதுக்குங்க அவரை வர சொல்றீங்க, அவர்கிட்ட நீங்க என்ன பேச போறீங்கன்னு கேக்குறாங்க ஜானகி. ஏய் ஜானகி நீ பேசாம வாய் மூட, பத்தி நீ எதுவும் பேசாதேன்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து கோவமா போறாங்க.
இது
மாயா சரக்குங்க மாயான்னு சீனு உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த பத்மா, ஏண்டா டேய் இந்த மாயாவை தான் கட்டிக்குவேன்னு சொல்லி அடம் பிடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டல, அவ உனக்கு எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறா பாரு, இந்த அளவுக்கு குடிகாரனா கேட்டாலே நாளைக்கு அவன் அப்பா வரட்டும் அவளுக்கு இருக்குன்னு நினைச்சிட்டு சீனுவை கூட்டிட்டு போறாங்க பத்மா. சீனுவை கிணத்தடியில உட்கார வச்சு மணிவண்ணன் தண்ணி சேந்தி சேந்தி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. தலையோட தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க. பாத்தியா பார்வதி, என் பையனை மாயா எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கான்னு, அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான்னு சாப் போட்டுட்டு இருக்கிறாங்க பத்மா. ஜானகி மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க, நீ மருந்து வாங்கத்தானே போன, இது எப்படி வந்ததுன்னு கேட்குறாங்க. அதான் பெரியமா எனக்கும் ஒன்றும் புரியல, யாருக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்னு நினைச்சேனோ அவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு பெரியமா.
சீனு
இது ரொம்ப அசிங்கம், நாளைக்கு பெரியப்பா மூஞ்சில எப்படி தான் இவன் முழிப்பான்னு தெரியலையே பெரியமா, தெரிஞ்சு போச்சேன்னு அவன் நினைச்சு கஷ்டப்படுவானே பெரியமா.
வீட்டுக்கு
மாயா, இப்போ அவனை யாரும் எதுவும் சொல்லலை, எல்லா பழியும் ஓ மேலேயே விழுந்திருக்கு. உங்க அப்பா வேற அவர் வர சொல்லியிருக்காரு, அவர் வந்தாருன்னா இவர் என்ன சொல்ல போறாருன்னு எனக்கு ஒரே பதட்டமா இருக்குதுங்கிறாங்க ஜானகி.
இருக்குது.
எனக்கும் என்ன பண்றது ஒண்ணுமே புரியல பெருமா. ஆமா, சீனு ரூமுக்குள்ள தானே தூங்கிட்டு இருந்தான், அவன் எப்படி வெளியில வந்தான்னு கேக்குறாங்க மாயா. அவனா வரல, ஏதோ ஃபோன் வந்ததுன்னு பத்மா தான் போய் ஃபோன் எடுத்து பேசிட்டு இருந்தான். ஃபோனை வச்சுட்டு வந்ததும் சீனுவோட ரூமுக்கு போனா நான் எவ்வளவோ தடுத்து பார்த்தேன், நான் சொல்லி கேட்கவே இல்லை. சீனுவை உள்ள வந்து பார்த்துட்டா. பெரியமா, அப்ப யாரோ அத்தைக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அப்படி சொன்னவங்க தான் இந்த மருந்து பாட்டிலையும் மாத்தி சரக்கு பாட்டில வச்சிருக்கிறாங்க. இது புவனேஸ்வரி வேலையா கூட இருக்கலாம் பெரியமாங்கிறாங்க மாயா. அவன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குதுன்னு சொல்றாங்க மாயா. அடுத்த நாள் காலையில சிவராமன் கிஷோருக்கு ஃபோன் பண்றாங்க. அண்ணன் மாயாவை பத்தி உங்ககிட்ட பேசணும்னு வர சொல்லியிருக்காங்க, நீங்க வாங்கங்கிறாங்க. சரி, நான் கண்டிப்பா சீக்கிரம் வரேன், ஆனா இதை பத்தியெல்லாம் நீங்க மாயா கிட்ட எதுவும் பேசாதீங்க, கண்டிப்பா மாயா எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான்னு சொல்றாங்க கிஷோர். சீனு நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க மாயா வராங்க. ஏன்டா சீனு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, நாளைக்கு உன்னை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி பார்ப்பாங்க, உன்னோட மதிப்பை நீயே குறைச்சிக்கிட்டு, நாளைக்கு எல்லாரும் உன்னை தப்பா நினைப்பாங்களே, அவங்க முகத்துல எல்லாம் எப்படி தான் முழிக்க போறியோன்னு நினைச்சிட்டு இருக்க. சீனு மாயா மடியில டக்குன்னு தலை வச்சு படுக்கிறாங்க. அந்த அசந்த தூக்கத்திலையும் உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு சேட்டு வேற வந்து பணம் கேட்பானே, அவனுக்கு நான் எப்படி பணத்தை கொடுப்பேன், என்ன செய்யுவேன்னு உளறாங்க. என்னடா செய்யறது, நான் கொடுத்த பணத்தையும் வாங்க மாட்டேங்கிறேன், உன்னையும் நம்பி வேற யாரும் பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எப்படிடா பணத்தை கொடுப்பேன்னு தலையை வருடிட்டே கண்ணில் கண்ணீர் விட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க மாயா. அழாதடா சீனு, எந்த பிரச்சனை வந்தாலும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்தே சமாளிக்கலான்னு சொல்லி ஆறுதலாக பேசிட்டு இருக்கிறாங்க மாயா. ரகுராம் யோசிச்சுட்டு வந்திருக்கும் போது அங்கே ஜானகி வராங்க. எங்க நான் சொல்றதை கேளுங்கிறாங்க. நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், மாயா பேர்ல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்ல போற அதானே அப்படின்னு ரகுராம் கேட்க, இல்லைங்க மாயா என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான், மருந்து வாங்குறதுக்கு தாங்க போனான். சீனு நல்லா தண்ணி போட்டு வந்து வெளியில போறான் வெளியில போறான்னு பிரச்சனை பண்ணிட்டே இருந்தான்.
அவனை
சமாதானப்படுத்துறதுக்காகத்தான் அவன் மருந்து வாங்கிட்டு வர போனாளுங்க. ஜானகி போதும் ஜானகி, அவ என்ன தப்பு பண்ணினாலும் நீ எப்ப பார்த்தாலும் அவளை காப்பாத்துறதுக்காக தான் நான் பாக்குறேன். ஆமா, அவ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறா, இந்த வீட்டுல இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் வெளியே அனுப்பிட்டு அவ மட்டும் இந்த வீட்டுல இருக்கலான்னு நினைச்சிட்டு இருக்கிறாளா? அப்படியெல்லாம் இல்லைங்க, மாயா என்னைக்குமே அந்த மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டா. நம்ம குடும்பம் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னு மட்டும்தாங்க நினைப்பா. நீ தான் ஜானகி அப்படி சொல்லிட்டு இருக்கிற, ஆனா இந்த மாயா இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மகளாவோ இல்லை மருமகளாவோ இருந்ததே கிடையாது. சரி, அப்படியெல்லாம் இருக்காட்டியும் பரவாயில்ல, ஏதோ சீனுக்காவது நல்ல மனைவியா இருப்பான்னு நான் நினைச்சேன். ஆனா சீனுவை இந்த அளவுக்கு குடிகாரனாக்கி இருக்கிறாளே ஜானகி. ஐயோ இல்லைங்க, மாயா அந்த மாதிரியெல்லாம் பண்ணவே மாட்டான்னு ஜானகி சொல்லிட்டு இருக்கும்போது, போதும் ஜானகி, இப்பதான் மாயாவோட அப்பா வர்றாருல, நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீ பேசாம இரு, இதுக்கு மேலே நீ பேசுறத நான் எதையும் கேட்க விரும்பலைன்னு சொல்லிட்டு ரகுராம் அங்கிருந்து போறாங்க. ஐயோ, இவருக்கு வேற இருக்கிற கோவத்துல நாளைக்கு அவர் என்ன சொல்ல போறாரோ தெரியலையே, கடவுளே நீதாமா காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறாங்க ஜானகி.
பொழுது
விடிஞ்சிருது. சீனு தூக்கம் தெளிஞ்சு எழுந்திருச்சு உட்காந்துருக்காங்க. இங்க பத்மா பார்வதி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஆமா, மாயாவோட அப்பா வந்தாங்கன்னா மாமா என்ன பண்ண போறாங்கன்னு கேக்குறாங்க பார்வதி. அதான் பார்வதி என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. ஏனுங்க நீ சீனுவை மாமா கேட்டாங்கன்னா இல்ல நானா தான் குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டா என்ன செய்ய போறதுங்கிறாங்க பார்வதி. பார்வதி, சீனு ஏன் அப்படி சொல்ல போறான், இந்த மாயா தானே அவனை குடிக்க வச்சிருக்கா. அனி, மாயாவை காப்பாத்துறதுக்காக அவன் அப்படி பொய் சொல்லிட்டா என்ன செய்யறது? மாயா சீனுவை குடிக்க வச்சு பழக்கிட்டா, மாயா வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது, தன்னை விட்டு பிரிஞ்சும் போகக்கூடாதுன்னு அப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களே நீ. ஆமாம்மா, நீ சொல்றதும் சரிதான் பார்வதி. இப்போ என்ன செய்யலான்னு பத்மா கேட்குறாங்க. ஆமாங்க நீ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சீனுவை எழுப்பி சீக்கிரமாக கடைக்கு அனுப்பி வச்சிருங்க. ஆமாம் பார்வதி, நல்ல நேரத்தில் நல்ல ஐடியா கொடுத்தேன். சரி இது இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லி சீனு ரூமுக்கு போகிறாங்க பத்மா. சீனு அவங்க அம்மாவை பார்த்ததும், அம்மா எனக்கு தலை வலிக்குது, காப்பி கொடுக்குறீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ பத்மா யோசிக்கிறாங்க, ஓ நைட்டு நடந்ததெல்லாம் இவனுக்கு ஞாபகம் இல்லை போல இருக்கு, இப்படியே மெயின்டைன் பண்ண வேண்டியதா.
இது
டேய் இன்னும் என்னடா கடைக்கு கிளம்பாம இருக்க, கடையிலேருந்து உனக்கு ஃபோன் வந்துச்சு, நீ உடனே சீக்கிரம் கிளம்பி போ. அம்மா எதுக்கு என்னை வர சொன்னாங்கன்னு கேட்குறாங்க சீனு. டேய் எனக்கு எப்படிடா தெரியும், முதல்ல நீ கடைக்கு கிளம்பிப்போ, கடையில் போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு நீ போய் அங்கே வியாபாரத்தை பாரு, சரி கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டு போகிறாங்க பத்மா. கிஷோர் வர்றாங்க. கிஷோர் வந்ததும் ரகுராம் வாங்கன்னு வரவேற்கிறாங்க. என்ன விஷயமா என்னை பார்க்கணுன்னு வர சொன்னீங்கன்னு கேட்குறாங்க கிஷோர். மாயா விஷயமா தான் உங்ககிட்ட பேச வர சொன்னேன். சீனு எவ்வளவு நல்ல பையன், அவனை எந்த அளவுக்கு உங்க பொண்ணு மாயா குடிக்க பழக்கி வச்சிருக்கா தெரியுமா? உங்க பொண்ணு பண்ணதையெல்லாம் நானும் எவ்வளவோ பொறுமையா பொறுத்து போய்கிட்டேன். ஆனா இதுக்கப்புறமும் என்னால பொறுமையா பொறுத்துட்டு அமைதியா இருக்க முடியாது. உங்க பொண்ணு இனிமே எங்க வீட்டுல இருக்க வேண்டாம், நீங்களே கூட்டிட்டு போயிருங்கன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். இதை கேட்டதும் மாயாவுக்கு அப்படியே தலையில இடி விழுந்த மாதிரி நிக்கிறாங்க. மகாலிங்கம் சாரு கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன சாரு அங்க என்ன நடக்குதுன்னு கேட்குறாங்க. அப்பா இங்க பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, மாயாவோட அப்பாவை வர சொல்லி மாயாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க பெரியப்பான்னு சொல்றாங்க. அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு, கேட்கறக்கே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா கண்ணு. எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு நினைச்சேன், எல்லாம் புவனேஸ்வரி தான்.
ஓ
புவனேஸ்வரி போட்ட திட்டப்படிதான் இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. மாயா மருந்து தான் வாங்கிட்டு வந்தா, அதை சரக்கு மாத்தி வச்சது நான் தான். அப்பா அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஏன் இப்படி எல்லாம் பண்ணீங்கன்னு கேட்குறாங்க சாரு. இதெல்லாம் எதுக்கு, உனக்காகத்தாம்மா, உனக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்படியெல்லாம் பண்ணேங்கிறாங்க மகாலிங்கம்.
ஓ அப்படி
யா கேட்கறக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா, கண்டிப்பா இன்னைக்கு மாயா அவங்க அப்பாவோட வீட்டை விட்டு வெளியே போயிடுவான்னு தான் நினைக்கிறேங்கிறாங்க சாரு.
அப்படி
யா சரிம்மா, அது மட்டும் உடனே நடந்தா எனக்கு உடனே தகவல் கொடு, இதை சந்தோஷமா கொண்டாடணுங்கிறாங்க மகாலிங்கம். சரிப்பா நான் சொல்றேன், இப்போ போனை வச்சிடுறேன்ட்டு வைக்கிறாங்க.
சரி
மகாலிங்கம் இந்த சந்தோஷத்தை உடனே போய் புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க. ஏங்க நீங்க போட்ட திட்டம் சூப்பரா சக்சஸ் ஆயிடுச்சுங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க மகாலிங்கம், என்னாச்சு அப்படின்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. ரகுராம் குடும்பத்துல பெரிய பூகம்பமே வெடிச்சிருச்சு, இது எல்லாத்துக்கும் காரணம் மாயாதான்னு குடும்பமே முடிவு பண்ணிட்டாங்க. அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, எப்படியோ மாயா வீட்டை விட்டு வெளியே போனானா போதும், இந்த கதிரும் தனாவும் எப்படி பிரிஞ்சிருக்காங்களோ. இந்த மாயாவையும் ரகுரும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டானா நாம நினைச்சது எல்லாம் நடக்கும்.
அம்மா
கவலையே படாதீங்க, எப்படியோ நீங்க பக்காவா பிளான் போட்டு செஞ்சுட்டீங்க, அங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாம் நடந்துட்டு இருக்கு. பத்மா தான் பையன் குடிகாரனா பார்த்ததும் அப்படியே கொதிச்சு போயிட்டா போல இருக்குது. மாயாவை கையோட வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு ரகுராம் கிட்ட ஒத்த காலில் நின்று இருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான் தெரிஞ்சுக்கிட்டால கண்டிப்பா இனிமே வீட்டுல வச்சிருக்க மாட்டா பாருங்க. ஜானகி வருத்தப்பட்டு இருக்காங்க. என்ன சொன்னாலும் இவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா மாயா சீனுவை திருத்தறக்காகத்தான் இவ மருந்து வாங்கிட்டு வந்தா, ஆனா இப்படி மாறினது எப்படி தெரியும், எப்படி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க ஜானகி.
இப்போ சே
இந்த பத்மா என்ன நடந்ததுன்னே புரியாம இப்படி மாயா மேல அநியாயமா பழிய சொல்லி இப்ப வீட்டை விட்டு வெளியே அனுப்புறாளே, எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு ஜானகி பத்மா மேல கோவப்படுறாங்க. கிஷோரை பார்த்ததும் பத்மா வந்ததும் பயங்கரமா திட்டுறாங்க. எங்க என்ன பொண்ணு வளர்த்து வச்சிருக்கீங்க, என் பையனை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கா பாருங்க, இவெல்லாம் ஒரு குடும்பத்துக்கான பொண்ணா, இவன் இனிமே அரை நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, மரியாதையும் உங்க பொண்ணை வீட்டை விட்டு கூட்டிட்டு போய்க்கு வந்தபடி பத்மா பொறிஞ்சு தள்ளிட்டு இருக்கிறாங்க.
வாய்ங்க
மணிவண்ணி, ஏ பத்மா கொஞ்சம் பேசாம அமைதியாரு, என்ன நடந்ததுன்னு ஒரு பக்கமா நீயா முடிவு பண்ணாத, சீனுவை கேட்கணும்னு சொல்றாங்க எங்க அவன் என்னத்தைங்க கேட்கறது, அவனை கெடுத்து வச்சதே இவ தானே, அவனையெல்லாம் கேட்க வேண்டாம், முடிவு எடுத்தா எடுத்ததுதான்னு சொல்றாங்க பத்மா.
மணிவண்ணன் நான் அங்க
சீனு வராங்க. சீனுவை பார்த்ததும் மணிவண்ணன் ஓடி போய், டே நீ இந்த நிலைமைக்கு காரணம் யாருடா, நீயா குடிச்சிட்டு இந்த மாதிரி கெட்டு அலைஞ்சு வந்ததுக்கு மாயா பேர்ல தப்பு சொல்லிட்டு இருக்காங்க, மாயாலாம் எந்த தப்புமே பண்ணலடா, அவங்க அப்பா கிட்ட எடுத்து சொல்லுங்கிறாங்க மணிவண்ணன்.
டே எங்க
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா, என்ன நடந்ததுன்னு சொல்லுடா, வாடா சீனு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த மாயா தானே, சொல்லுடா, அவங்க அப்பா கிட்ட சொல்லு, இப்பவே அவங்க அப்பா கூட அந்த மாயாவை அனுப்பி வச்சிடலாங்கிறாங்க பத்மா.
இது அம்மா
நீ என்ன உளறிட்டு இருக்கிற, மாயா எனக்காக என்னெல்லாம் பண்ணிருக்கா தெரியுமா, இது தெரியாம மாயா பேர்ல தப்பு சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க சீனு. சீனு சொன்னதை கேட்டதும் எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. டே என்னடா சொல்லிட்டு இருக்கிற, ஏண்டா உனக்கு சரக்கு வாங்கி கொடுத்தவன் நல்லவளா தெரியறாளா, அதுக்காகத்தானே நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றேன்னு கேக்குறாங்க பத்மா. அம்மா நீங்க என்ன பேசிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, அவ எதுக்கு எனக்கு சரக்கு வாங்கி கொடுக்குறா? மாயாவுக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு சீனு மாயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறத பார்த்ததும் இல்லடா இல்ல, நல்லா கெடுத்து வச்சுட்டா, இப்படியே விட்டா நீ முழு நேரம் குடிகாரன் ஆயிருவே, இவன் மட்டும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு மாயா கையை தர தரன்னு பிடிச்சி வெளியே இழுத்து கொண்டு விடுறாங்க பத்மா.
உன்னை சீன
சீனுவுக்கு கோபமும் ஆத்திரமும் வருது. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, மாயா இங்கே தான் இருக்கணும், இந்த வீட்டில் தான் இருக்கணும், அவ எந்த தப்புமே பண்ணல, மாயா நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்றாங்க.
ஏண்டா
பெத்த தாயை விட உனக்கு சரக்கு வாங்கி ஊற்றி ஊற்றி கொடுத்தவதான் நல்லவளா தெரியறாளா அப்படின்னு பத்மா மாயாவை ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்காங்க. மாயாவுக்காக சீனு சப்போர்ட் பண்றாங்க.
பாத்தீங்களா
எப்படி இருந்த பையனை எப்படி மாத்தி வச்சுட்டான்னு சொல்லி பத்மா மாயாவை அவங்க அப்பா முன்னாடியே ரொம்ப கேவலமா பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பாருங்கம்மா, மாயாவை இனிமே ஒரு வார்த்தை பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். மாயா என் பொண்டாட்டி, யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, அவ எனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கா தெரியுமா?
அவளை
மாயாவை உயர்வா பேசுறாங்க சீனு. நான் எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போது என்னை மீட்டெடுக்கிறதுக்காக மாயாவும் சரி அவங்க அப்பாவும் சரி எனக்காக எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தெரியாம மாயா பேர்ல அநியாயமா பழி சொல்றீங்க. மாயாவையும் அவங்க அப்பாவையும் என் கண்ணு முன்னாடியே அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கிறீங்க. மாயா மட்டும் இல்லைன்னா நான் என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பேன்னு எனக்கே தெரியாது. மாயா என்னை நல்ல வழியிலுக்கு கொண்டு வர்றதுக்காகவும் என்னை காப்பாத்துறதுக்காகவும் அவ என்னெல்லாம் பாடுபட்டிருக்கா தெரியுமா? இந்த கெட்ட பழக்கத்திலேருந்து குடிப்பழக்கத்திலேருந்து என்னை வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்காக மாயா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா? இதெல்லாம் சொன்னா உங்களுக்கு புரியாது. ஆனா இனிமே மாயாவை பத்தி யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்க எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். மாயா நீ உள்ள வா அப்படின்னு சொல்லி சீனு மாயா கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க.
மாயா
ஏன் கொடுத்தா இருப்பா, இதை பத்தி யாரும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரகுராம் என்ன செய்யறதுன்னு பேசாம அமைதியா நிக்கிறாங்க. என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.